இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையை தியானிக்க போகிறோம். சங்கீதம் எண்பத்தி ஏழாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். தேவனுடைய நகரமே, உன்னை குறித்து மகிமையான விசேஷங்கள் வசனிக்கப்படும். சங்கீதம் எண்பத்தி ஏழாவது அதிகாரம் வெளிப்படுத்தினல் இருபத்தி ஓராவது அதிகாரத்தில் எப்படி புதிய எருசலேம் வருகிறதோ அதை தீர்க்க தரிசனமாய் பழைய ஏற்பாட்டிலேயே சங்கீதம் எண்பத்தி ஏழுல எண்பத்தி ஏழு முழுவதும் தேவ ஆவியை கொண்டு எழுதப்பட்ட அதிகாரம். அதில் குறிப்பாய் தேவனுடைய நகரமே உன்னை குறித்து மகிமையான விசேஷங்கள் வசனிக்கப்படும். என்னன்னா நம்ம ஒவ்வொருவரையும் குறித்து மகிமையான காரியங்கள் சொல்லப்பட போகிறது. பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, பக்கத்தில் யார் இல்லைன்னா திரும்பி பார்த்து சொல்லுங்க, உங்களை குறித்து மகிமையான காரியங்கள் வசனிக்கப்படும். ஆமீன். அப்படி தான் சொல்லணும். தேவனுடைய நகரம் என்ன தெரியுமா? உங்கள் பேரை போட்டுக்கணும். உங்கள் பேரை போட்டு Pssolomon ஏ உன்னை குறித்த மகிமையான விசேஷங்கள் வசனிக்கப்படும், ரெகபோத்தே உன்னை குறித்து மகிமையான விசேஷங்கள் வசனிக்கப்படும். இன்னைக்கு இந்த வார்த்தையை தான் தியானிக்க போகிறோம். தேவனுடைய நகரமே உன்னை குறித்து மகிமையான விசேஷங்கள் வசனிக்கப்படும். என்ன குறிச்சா பாஸ்டர்? என்ன குறிச்சா மகிமையான விசேஷங்கள்? எந்த இடத்துல எல்லாம் தேவனுடைய நகரமேன்னு வருதோ அந்த இடமெல்லாம் எதை குறிக்கிறது? சபையை குறிக்கிறது. ஏசாயா ஐம்பத்தொன்று பதினாறாவது வசனத்தில், நான் வானத்தை நிலைப்படுத்தி பூமியை அஸ்திபாரப்படுத்தி சியோனை நோக்கி நீ என் ஜனம் என்று சொல்வதற்காக நான் என் வார்த்தையை உன் வாயிலே அருளி என் கரத்தின் நிழலிலானே உன்னை மறைக்கிறேன். ஆக அந்த வார்த்தையின்படி எந்த இடத்துலலாம் சியோன் ஆண்டவருடைய நகரம் என்று வருகிறதோ அந்த இடத்துல சபை நாம தான். தேவனுடைய நகரமே உன்னை குறித்து மகிமையான விசேஷங்கள் வசனிக்கப்படும் என்று சொன்னால், இந்த மாதத்தில் வருகிற ஜூன் மாதத்தில் நம்ம ஒவ்வொருவரையும் குறித்து நீங்கள் அறியாத இடத்துல, உங்களுக்கே தெரியாது, உங்களை பற்றி இவ்வளவு தெரிஞ்சிருக்காங்களா அவங்க, என்னை குறித்து இவ்வளவு தெரிஞ்சிருக்காங்களா, என்னை குறித்து இவ்வளவு விஷயம் தெரியுமா அவங்களுக்கு, அப்படிப்பட்ட காரியங்கள் நீங்கள் கேள் கேள்விப்பட போகிறீங்க. மிகவும் முக்கியமான காரியம் என்னென்னா, சங்கீதம் எண்பத்தி ஏழு ஏழாவது வசனத்தை வாசிங்க. எங்கள் ஊற்றுகள் எல்லாம் உன்னில் இருக்கிறது என்று பாடுவாரும் ஆடுவாரும் ஏகமாய் சொல்லுவார்கள். எங்கள் ஊற்றுகளெல்லாம் உன்னில் இருக்கிறது. என்னை குறித்து பெருமையாக பேசணும்.
எனக்குள்ள இவ்வளவு திறமை இருக்குதா? என்னை கொண்டு ஆண்டவர் பயன்படுத்த முடியுமா? என் என் எனக்குள்ள ஆண்டவர் இவ்வளவு வைத்திருக்காரா? அப்படிப்பட்ட காரியங்களை ஆண்டவர் காண்பித்து கொடுப்பார். அதற்கு என்ன தெரியுங்களா அவசியம்? எங்கள் ஊற்றுக்கள் எல்லாம் உன்னில் இருக்கிறது. இந்த இந்த பகுதியை எழுதின இந்த கோராகின் புத்திரர், they are worship leaders. தேவனை ஆராதிக்கிற ஜனங்கள். தேவனுடைய நகரமே உன்னை குறித்து மகிமையான விசேஷங்கள் வசனிக்கப்படும்னா நம்ம என்ன தெரியும்னா, எங்கள் ஊற்றுக்கள் எல்லாம் உன்னில் இருக்கிறது. இன்னைக்கு ஏதோ ஒரு காரியத்தில் we need success, we need deliverance. ஏதோ ஒரு இடத்துல தேவன் பெரிதான அளவில் நம்ம எடுக்கணும்னு நினைக்கிறார், தூக்கி எடுக்கணும்னு நினைக்கிறார். ஒருவேளை ஒரு புதிய அசைன்மெண்ட் ஆரம்பிக்கிற காரியமாக இருக்கலாம், அதில் தேவன் தூக்கி எடுக்கணும்னு நினைக்கிறார். என்ன தெரியுங்களா சொல்லணும்? எங்கள் ஊற்றுக்கள் எல்லாம் உன்னில் இருக்கிறது. உங்க உங்களுக்குள் இருக்க ஆண்டவரே, எங்க ஊற்றுக்கள் எல்லாம் உங்களுக்குள் இருக்கிறது, நீங்க தான் எங்களை தூக்கி எடுக்கணும். யோசேப்பினுடைய வாழ்க்கையில இந்த காரியங்கள் ரொம்ப விளங்கும். யோசேப்பு பாருங்க, அவனுடைய பதினேழாவது வயதுல சொப்பனத்தை பார்க்கிறான். கதிர்கள் அவனை நோக்கி வணங்குகிறது. தன்னுடைய சகோதரிடத்துல வந்து சொல்றான். கோவப்படுறாங்க. திரும்ப நட்சத்திரங்களெல்லாம் என்னை பார்த்து வணங்குது, சூரிய சந்திரன் வணங்குதுன்னு சொல்கிறான். கோவப்படுறாங்க. அவனை தூக்கி குழியில் போட்டுறாங்க. பதினேழாவது வயதில் குழியில் போடப்படுறான். ஆனால் அவங்க அப்பா யாக்கோப்பு சொப்பனத்தில் ஏணி வைத்திருக்கவும் தேவதூதர்கள் ஏறுவதும் இறங்குவதை கண்டதனால அவனுக்கு அந்த ஆவிக்குரிய அறிவு இருக்கிறது. இந்த சொப்பனத்தில் ஆண்டவர் எனக்கு ஒன்று வெளிப்படுத்தி இருக்கிறார். உங்கள் வேலை இடத்துல இருக்கலாம், குடும்பத்தில் இருக்கலாம், நீங்கள் முயற்சி செய்கிற ஏதோ ஒரு காரியத்தில் ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வெளிப்பாட்டை கொடுத்துருப்பார். உனக்கு இது நடக்கும், உனக்கு இந்த லீடிங்கை கொடுக்க போகிற ஆண்டவர் கொடுத்துருப்பார். அப்படி எந்த இடத்துல கொடுத்துருக்கிறாரோ அதை அசட்டை பண்ணிடாதீங்க. Don't take it very ரொம்ப அசால்ட்டாக, எனக்கு இது முடியாது, எனக்கு இதை பண்ண, அப்படி எடுக்கவே எடுக்காதீங்க. எந்த இடத்துல ஒரு லீடிங், இப்போ உங்களை பார்த்து சொல்கிறாங்க, உங்களுக்கு புதுசாக அந்த காரியம் நடக்க போகுது, உங்களை ஒரு புதிய இடத்துக்கு கொண்டு போக போகிறாங்க, தைரியமாக தேவனுடைய வெளிப்பாட்டுக்காய் காத்திருங்க. எனக்கு எதுவுமே புலப்படலை பாஸ்டர், எங்கள் ஊற்றுக்கள் எல்லாம் உன்னில் இருக்கிறது, அதை பிடிச்சு கொள்ளுங்க. சங்கீதம் எண்பத்தி ஏழு ஏழாவது வசனம் பிடிச்சு, எங்கள் ஊற்றுக்கள் எல்லாம் உங்கள் இருக்கிறது ஆண்டவரே, என்னை குறித்து மகிமையான விசேஷங்கள் வசனிக்கப்படும். எந்த இடத்துல உங்களை குறைவா சொல்றாங்களோ, இல்லை எந்த இடத்துல I am suppose to get this recognition. நிறைய இடத்துல பாருங்க, நம்ம வேலை செய்கிறோம், கஷ்டப்பட்டு வேலை செய்கிறோம், எனக்கு இந்த ரெக்கக்னிஷன் கிடைக்கவே இல்லையே, எனக்கு இது கிடைச்சிருக்குன்னு கிடைக்கலையே. You think you deserve for that recognition, but people are not recognising. நிறைய இடத்துல அப்படி நடக்கிறது இல்லை. யோசேப்புக்கு தெரியும், எனக்குள்ள ஆண்டவர் தரிசனத்தை வைத்திருக்கார் ஐயா.
என்ன ஆண்டவர் உயர்த்த போறார் நல்லா தெரியும். ஆனால் அவன் குழியில போடப்படுறான். போத்திபார் வீட்டுக்கு போகிறான். பதினேழாவது வயதில் குழியில போடப்படுறான். போத்திபார் வீட்டுக்கு போகிறான். பல வருஷம் அந்த இடத்துல இருக்கிறான். அவன் இருக்கிற இடத்துல எல்லாம் கர்த்தர் அவனோடே கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தோராவது வசனம், the book of Genesis thirty-nine verse twenty-one. கர்த்தர் யோசேப்போடே இருந்து அவன் மேல் கிருபை வைத்து சிறைச்சாலை தரனுடைய தயவு அவனுக்கு கிடைக்கும்படி செய்தார். இருபத்தி மூணாவது வசனம், கர்த்தர் அவனோடு இருந்தபடியினாலும் அவன் எதை செய்தானோ அதை கர்த்தர் வாய்க்க பண்ணினபடியினாலும் அவன் வசமாயிருந்த யாதொன்றை குறித்து சிறைச்சாலை தலைவன் விசாரிக்கவில்லை. நல்லா கவனிங்க, யோசேப்புக்கு நல்லா தெரியுது, என்னில் என்னுடைய ஊற்றுக்கள், எங்கள் ஊற்றுக்கள் எல்லாம் உங்களிடத்தில் இருக்கிறது ஆண்டவரே. எனக்கு நல்லா தெரியும், என்னை உயர்த்துகிற கிருபை ஆண்டுகிட்டு இருக்குது. ஆண்டு எனக்கு வெளிக்காமிச்சிட்டார். உங்களுக்கு ஏதோ இடத்துல ஒரு லீடிங்கை கொடுத்திருப்பார், காண்பித்து கொடுத்திருப்பார். உனக்கு இது செய்ய போறேன், உனக்கு இது நடக்கும். இன்னைக்கு நீங்க வாழ்க்கையில் இருக்கிற பகுதியில் எனக்கு ஒண்ணுமே புலப்படலையே, ஒண்ணுமே தெரியலையே, நம்மளுக்கு எதுவுமே தெரிய வேண்டாம். பவுலை போல கடல் இருக்கிறோம், நட்சத்திரங்களை பார்க்கல, சூரியனை பார்க்கல, ஆனால் நான் ஆராதிக்கிறவர் என் அருகாமையில் வந்து சொல்லியிருக்கார், பவுலே உன்னுடைய சீசர் முன்னால் நிற்க போற, உன்னோடு கூட இருநூத்தி முப்பத்தி ஆறு பேரும் உயிரோடு வருவாங்கன்னு சொல்லி இன்னைக்கு ஆண்டு சொல்லுகிற வார்த்தை எதுவுமே புலப்படலையா? சங்கீதம் எண்பத்தி ஏழு ஏழாவது வசனத்தின்படி எங்கள் ஊற்றுக்கள் எல்லாம் உன்னில் இருக்கிறது. ஹல்லேலூயா. அதை மட்டும் பிடிச்சு கொள்ளுங்க. நான் இந்த தேசத்துல நாட்டப்பட, நான் இந்த தேசத்துல பெரிதாய் வர, கர்த்தர் இந்த இடத்துல வைத்திருக்கிற வேலையில நீ உயர்த்த, நீங்க எந்த இடத்துல இருக்கிறீங்களோ அந்த இடத்துல உங்களை கட்டும்படியாய் சங்கீதம் எண்பத்தி ஏழு ஏழை பிடிச்சு அந்த ஒரே வசனத்தின் மேல கை வைத்து, எங்கள் ஊற்றுக்கள் எல்லாம் உன்னில் இருக்கிறது, எங்கள் ஊற்றுக்கள் எல்லாம் உன்னில் இருக்கிறது, தேவனுடைய நகரமே உன்னை குறித்து மகிமையான விசேஷங்கள் வசனிக்கப்படும். எப்போ எங்கள் ஊற்றுக்கள் எல்லாம் உன்னில் இருக்கிறது. யோசேப்புக்கு அந்த நம்பிக்கை விசுவாசம் இருந்தது. Joseph had the determination, confidence, எனக்கு முடியும், ஆண்டவர் எனக்கு செய்வார். என்ன செய்து கொண்டார் யோசேப்பு? தன்னை பழக்கி கொண்டார். சொப்பனம் வருகிறது, கேட்கிறாரு, என்ன அர்த்தம் ஆண்டவரே, இதற்கு என்ன அர்த்தம், எப்படி நான் இந்த சொப்பனத்தின் அர்த்தத்தை தெரிந்து கொள்றது கேட்கிறாரு. ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். ஆவிக்குரிய வாழ்க்கையில நிறைய தடவை ஆண்டவர் இடத்துல கேளுங்க. சில காரியங்கள் புலப்படலை, எப்படி செய்யணும் எப்படி செய்யணும் ஆண்டவர் கற்றுக் கொடுப்பார். இப்போ நம்மளுக்கு மேக்ஸ் எடுத்துன்னு தெரிஞ்சுக்குதான் தெரியல, ஃபார்முலா சொல்லித்தர்றாங்க, படிச்சுக்கிறோம். இப்போ வேலைக்கு வந்த உடனே எல்லா வேலையும் நம்ம கற்றுக்கிட்டோமா? இல்லையே. இப்போ பாருங்க, இங்கே சிஸ்டம் எல்லாம் நிறைய சிஸ்டம் வந்து வந்தோடனே தெரிஞ்சதா இல்லை, ரெண்டு இடம் மூணு இடம் கற்றுக்கிட்டோம். அதே போல தான். ஆனால் ஆவிக்குரிய வாழ்க்கையில் மட்டும் எல்லாம் அல்வா மாற வரணும்னு நம்ம நினைக்கிறோம். அப்படி வராது.
பயிற்சி ஒன்றுமே வேண்டாம். நீங்கள் என்ன செய்யணும்னா, அன்றே எனக்கு காண்பித்து கொடுங்க, எனக்கு வழியை காண்பி. யோசேப்பு கேட்டிருப்பான், அன்றே சொப்பனத்தை சொல்கிறீங்க, அந்த சொப்பனத்தை சொல்லுகிற அர்த்தத்தை எனக்கு சொல்லிக் கொடுங்க ஆண்டவரே. அந்த சொப்பனத்தின் அர்த்தத்தை சொல்கிறான். ரெண்டு ராஜாவுடைய ரெண்டு வேலைக்காரர்கள் வர்றாங்க, அவருடைய அர்த்தத்தை சொல்கிறான். அவன் சொல்கிறான், டே நான் உங்களுக்கு அர்த்தத்தை சொல்கிறேன். ஆதியாகமம் நாற்பது பதினாலுல இதுதான் அர்த்தம் என்று சொன்னதுமன்றி, நீ வாழ்வடைந்திருக்கும் போது என்னை நினைத்து என் மேல் தயவு வைத்து என் காரியத்தை பார்வோனுக்கு அறிவித்து இந்த இடத்திலிருந்து நீ விடுதலையாக்க வேண்டும். ஆனா பாருங்க, இருபத்தி மூணாவது வசனம், ஆதியாகமம் நாற்பது இருபத்தி மூணு, book of Genesis forty verse twenty three. ஆனாலும் பான பாத்திரக்காரின் தலைவன் யோசேப்பை நினையாமல் அவனை மறந்து விட்டான். இன்னைக்கு நிறைய இடத்துல நீங்க நினைக்கிறீங்க, என்னை மறந்துட்டாங்க, என்னை கைவிட்டுட்டாங்க, எனக்கு இந்த காரியத்தை செய்வேன்னு சொன்னாங்க, செய்யல. அவன் அவ்வளோ தூரம் சொல்லி அனுப்புகிறான். பாருங்க, ஒரே ஒரே தேசத்தில் தான் இருக்கிறாங்க, ஒரே நாட்டில் தான் இருக்கிறாங்க. அவன் சொல்லி அனுப்பிச்சிருக்கிறான், நீ வாழ்வடைந்திருக்கும் போது என்னை நினைச்சுக்கொள். ஏன் தெரியுங்களா? மறந்து போனால் சில வேளையில் ஆண்டவரே மறக்க வைப்பார், ஆண்டவரே மறக்க வைப்பார். ஏன்னா தேவனுடைய நகரமே உன்னை குறித்து மகிமையான விசேஷங்கள் வசனிக்கப்படும். தேவனுடைய கிருபையினால ஒரு மனத்தினால் நம்ம இணைக்கப்பட்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு இடத்தை கொடுத்து நம்ம கொண்டு வந்து நினைப்போம் நம்ம நினைச்சோமா? ஹல்லேலூயா. ரெகொபோத்தை குறித்து மகிமையான விசேஷங்கள் வசனிக்கப்படும்படியான அடையாளத்திற்கு இந்த இடம் ஒரு அடையாளம். ஹல்லேலூயா. யோசேப்பு என்ன செய்கிறார்? பொறுத்திருக்கிறார். எப்போ ஆண்டவருடைய நேரம் வருது, ஒரு அடையாளம் பாருங்க. தேவனுடைய நகரமே உன்னை குறித்து மகிமையான விசேஷங்கள் வசனிக்கப்படுகிறதுக்கு என்ன அடையாளம்னா, உங்ககிட்ட ஜூன் மாதத்தில் உங்ககிட்ட சொல்ல போறாங்க, உங்களை குறித்து நான் கேள்விப்பட்டேன், உங்களை குறித்து நான் கேள்விப்பட்டேன். அதுதான் சங்கீதம் எண்பத்தி ஏழு மூணுடைய அடையாளம். எங்கேயோ இடத்துல இருந்து உங்களை கூப்பிட போறாங்க, கேட்க போறாங்க, உங்களை குறித்து நான் கேள்விப்பட்டேன், உங்களுக்கு தெரியுமாமே, உங்களுக்கு இந்த இந்த ஸ்கில் இருக்காமே, இல்லை இந்த காரியத்தை நீங்க செய்ய முடியுமாமே. ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்றாவது அதிகாரம், book of Genesis forty one chapter forty one verse fifteen, ஆதியாகமம் நாற்பத்தொன்று வசனம் பதினைந்து. பார்வோன் யோசேப்பை நோக்கி, ஒரு சொப்பனம் கண்டேன், அதன் அர்த்தத்தை சொல்ல ஒருவரும் இல்லை. நீ ஒரு சொப்பனத்தை கேட்டால் அதன் அர்த்தத்தை சொல்லுவா என்று உன்னை குறித்து நான் கேள்விப்பட்டேன் என்றார். உன்னை குறித்து நான் கேள்விப்பட்டேன், உன்னை குறித்து நான் கேள்விப்பட்டேன்ப்பா. ஏன் பான பாத்திரக்காரனை ஆண்டவர் மறக்க வச்சாருன்னா, ஆண்டவர் ஒரு டைம் வச்சிருக்காருங்க. ஆண்டவர் ஒரு டைம் வச்சிருக்கார். அந்த டைமுக்காக சில வேளையில் வெயிட் பண்ணுறது நம்மளுக்கு கஷ்டம்தான். அந்த டைமுக்காக வெயிட் பண்ணுறது கஷ்டம்தான். ஆனால் ஆண்டவர் முன்குறிச்சு வச்சிருக்காரு. இது எப்படி இருக்குது? ராஜா அழைத்து உன்னை குறித்து நான் கேள்விப்பட்டேன். இதுதான் மகிமையான விசேஷங்கள் வசனிக்கப்படுகிறது. நான் எவ்வளவோ முயற்சி செய்கிறேன், காரியங்கள் வாய்க்கல. Just wait for the time.
அந்த வெ அந்த டைம் வெயிட் பண்ணுறது எப்படி தெரியுங்களா? சங்கீதம் நூற்றி ஐந்தாவது அதிகாரத்தில் பத்தொன்பதாவது வசனம் பதினெட்டு பத்தொன்பது, Psalms hundred and five eighteen and nineteen. அவன் கால்களை விலங்கு போட்டு ஒடுக்கினார்கள், அவன் பிராணன் இரும்பில் அடைபட்டிருந்தது. கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும் அவருடைய வசனம் அவனை புடமிட்டது. ஹல்லேலூயா. கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும். Your time is getting delayed, your blessing is getting delayed because you have not reached the God ordained timing. கர்த்தர் குறித்த நேரம். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நானூத்தி நாற்பது வருஷத்தை குறித்து வைத்தார். வேதம் சொல்லுகிறது, நானூற்றி நாற்பது ஆண்டுகள் முடிந்த அன்றைய தினமே இஸ்ரவேல் சேனை எகிப்திலிருந்து புறப்பட்டது. குறிக்கப்பட்ட நேரம். எதற்கும் கவலைப்படாதீங்க. உங்க ஆசீர்வாதம், உங்க நன்மை உங்களுக்காக டிலே ஆகிக்கொண்டிருக்கிற அந்த லோன் அப்ளிகேஷன் குறிக்கப்பட்ட நேரத்தில் தேவன் செய்வார். அடுத்து அந்த இருபதாவது வசனம் பாருங்க, சங்கீதம் நூத்தி ஐந்து இருபது. ராஜா ஆள் அனுப்பி அவனை கட்டவிழ்க்க சொன்னால் ஜனங்களின் அதிபதி அவனை விடுதலை செய்தான். உங்களுக்கு உங்களை தேடி ஆட்கள் வருவாங்க, உங்களை அழைத்து சொல்லுவாங்களே, உங்களை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறேன். ஹல்லேலூயா. உங்களை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறேன், உங்களால் இதை செய்ய முடியும், உங்களால் மட்டும்தான் அது முடியும், நீங்கள் வாங்கன்னு சொல்லி கேட்க போகிறாங்க. கர்த்தர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தினுடைய அடையாளம் ஜூன் மாதத்தில் நம்ம குடும்பங்களை நடக்கும். ஹல்லேலூயா. இதே இடத்துல கர்த்தர் சாட்சிகளை எழுப்புவார். அதற்கு நான் என்ன செய்யணும் பாஸ்டர்? சில வேளைகளில் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார் பாருங்க. அந்த வாக்குக்காக நம்ம கொஞ்சம் பிரயாசம், கொஞ்சம் ஆயத்தப்படணும். என்றைக்கு தேவனுடைய வாக்கை இந்த ஊழியத்திற்காய் பெற்றேனோ அதற்காக ஆயத்தப்படும்படியாய் ஆரம்பித்தேன். ஆயத்தப்பட்டு முதல் முதல் அருமையான தேவ மனிதர் வந்து சந்தித்தேன். அவர் மூலமாக ஏற்ற வேளையில் கர்த்தர் நம்மளுக்கு காரியங்களை எல்லாவற்றையும் தேவ கிருபையினால் நடத்தி கொடுத்தார். பிரயாசம். தானியேல் பாருங்க, தானியேலை குறித்து மகிமையான விசேஷங்கள் வசனிக்கப்பட்டது. எப்பெல்லாம் நம்ம ஆவியில சோர்ந்து போறோமோ அப்பொழுதெல்லாம் வேதத்துல இந்த கேரக்டரை ஆண்டவர் எப்படி உயர்த்தினார். ஒன்றுமே இல்லாம கைவிடப்பட்ட மகள் ரூத், அந்த ரூத்தை இயேசுவின் வம்ச வழியில வரும்படியே ஆண்டவர் செய்தார். இருதயத்தின் அடித்தளத்துல பதித்து கொள்ளுங்க, கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஹல்லேலூயா. உம்மால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ என்றதுபடி என் ஆண்டவர் என்ன செய்ய முன் குறித்திருக்கிறாரோ அதை செய்வார். தானியேல் முதலாவது அதிகாரம், Book of Daniel chapter one verse six, தானியேல் ஒன்று ஆறு. அவர்களுக்குள் யூதா புத்திரராகிய தானியேல், அனனியா, மிஷாவேல், அஸ்ரியா என்பவர்கள் இருந்தார்கள். நேபுகாத்நேச்சரின் நாட்கள்ல யோயாக்கிம் அந்த மா அந்த அரசனுடைய ராஜ்யத்திலிருந்து ஜனங்களை சிறைபிடித்து கொண்டு போறாங்க. அநேக ராஜகுல வாலிபர்களை கொண்டு போறாங்க. அதுல அவர்களுக்குள் யூதா புத்திரராகிய தானியேல், அனனியா, மிஷாவேல், அஸ்ரியா என்பவர்கள் இருந்தார்கள். They are one among the captives.
அந்த சிறைபிடிக்கப்பட்ட ஜனங்களுக்குள்ள அவர்களுக்குள் ஒருவராக இருந்தாங்க. இன்னைக்கு நீங்க இருக்கிற இடத்துல பல பேருக்குள் ஒருவராக இருக்கலாம். தேவனுடைய நகரமே உன்னை குறித்த மகிமையான விசேஷங்கள் வசனிக்கப்பட போகிறது. ஹல்லேலூயா. தேவனுடைய நகரமே உன்னை குறித்த மகிமையான விசேஷங்கள் வசனிக்கப்படும். ஆண்டவர் தனியாக உங்களை பிரித்தெடுப்பார். தானியேலுடைய அர்ப்பணிப்பு. எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. தானியேலும் அவன் கூட இருக்கிற சகோதரன் மட்டும் சொல்றாங்க, நாங்க ராஜாவினுடைய அந்த உணவின்படி தீட்டுப்படாதபடி எங்களை காத்துக்கொள்வோம். They lived a separated life. என்னை குறித்து மகிமையான விசேஷங்கள் வசனிக்கப்படணும்னா I have to separate myself from the common flow. எல்லாரும் ஒரு ஃப்ளோவாக போகிறாங்க, நானும் அப்படியே போயிட்டு இருக்கிறேன். இல்லை, கர்த்தருக்கு நான் பிரியமாக இருக்கிறேன். தானியேலின் நாட்களில், அவனுடைய நாட்களில் அவன் பிரித்தெடுக்கப்பட்டான். இப்போ நம்ம வேலை செய்கிற இடத்துல, நம்ம இருக்கிற இடங்கள்ல நான் கர்த்தருக்கு பிரியமாக இருக்கிறேனா? தேவனுக்கு பிரியப்படும்படி தேவனுக்கு வைராக்கியமாக என்னை ஒப்பு கொடுக்கிறேனா? ஆண்டவர் பார்ப்பார், அதற்கேற்றபடி உங்களை பிரித்தெடுப்பார். என்ன ஆகுது? நேபுகாத் நேச்சர் நாட்களில் அவனுக்கு ஒரு சொப்பனம் வருகிறது. அந்த சொப்பனுக்கு அர்த்தத்தை சொல்லணும். அந்த சொப்பனத்துக்கு அர்த்தத்தை சொல்ல முடியாமல் தானியேல் என்ன செய்கிறார்? போய் தவணை கேட்கிறார். பாருங்க, தானியேல் ரெண்டாவது அதிகாரத்தில் எனக்கு ஒரு ரெண்டு நாள் தவணை கொடுங்க, நான் ஜெபம் பண்ணி உங்களுக்கு சொல்றேன்னு சொல்றார். ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார், காலங்களை சமயங்களை மாற்றுகிற தேவன் சொல்லுகிறார். அதே தானியேல், எந்த தானியேல் எனக்கு தவணை கொடுங்கன்னு கேட்டு சொப்பனத்துக்கு அர்த்தத்தை சொன்னாரோ, நேபுகாத்நேச்சருடைய மகன் அவன் ஒரு நாள் அவனுடைய மனைவிமார் மந்திரிமார் எல்லாரும் உட்கார்ந்து எருசலேமிலிருந்து கொண்டு வந்த அந்த பாத்திரத்தில் அவர்கள் பானம் மதுபானம் அருந்துகிற பொழுது ஒரு மனிதருடைய கைவிரல் செவிற்றில் வந்து சாந்தில் எழுதுது. அதை பார்த்த உடனே அவனுக்கு அது அர்த்தம் புரியல, கலங்கி போயிட்டான். அப்போ அவனுடைய மனைவி சொல்லி அவனை அழைச்சி வர சொல்கிறாங்க, தானியேல் அழைச்சி வர சொல்கிறாங்க. தானியேல் ஐந்தாவது அதிகாரம் பதினாலாவது வசனம், the book of Daniel chapter five verse fourteen. உனக்குள்ளே தேவர்களின் ஆவி உண்டென்றும் வெளிச்சமும் புத்தியும் விசேஷ ஞானமும் உன்னிடத்தில் காணப்பட்டதென்றும் உன்னை குறித்து கேள்விப்பட்டேன். உன்னை குறித்து கேள்விப்பட்டேன் தானியேலே, உன்னை குறித்து கேள்விப்பட்டேன். எப்போ தானியேலை குறித்து மகிமையான விசேஷங்கள் வசனிக்கப்படுகிறதுனா, he was separated for God. தேவனுக்காய் பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை, தேவனை பிரியப்படுத்துகிற வாழ்க்கை. என்னை சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் அவங்க ஒரு ஃப்ளோவில் போயிட்டே இருக்கிறாங்க. இன்னைக்கு தேவனுடைய அட்ராக்ஷன் நம்ம மேலே வரணும். கர்த்தருடைய கண்கள் என் மேலே இருக்கணும். தேவனுக்கு நான் இன்னும் பிரியமாக மாறணும்னா ஆண்டவர் உங்கள் இருதயத்தில் என்ன வாஞ்சைய விருப்பத்தை போடுறாரோ அந்த வாஞ்சையை பற்றி கொள்ளுங்க.
அந்த வாஞ்சை தான் நம்முடைய ஊழியத்தின் மிஷனில் ஒரு பகுதியாக வரப்போகுது. எதற்காக ஆண்டவர் என்னை பிடித்தாரோ அதை பிடித்து கொள்ளும்படியாய் அவரை பின்தொடர்கிற. ஹல்லேலூயா. அந்த வாஞ்சை யாருடைய இருதயத்தில் இருக்குன்னு பார்க்க தானியேலுடைய இருதயத்தில் பார்த்தார். அந்த தானியேல் என்ன செய்கிறார்? இந்த எழுத்தினுடைய அர்த்தம் என்னன்னு கேட்கிறாரு. அதே அதிகாரம் ஐந்தாவது அதிகாரம் வசனம் இருபத்தைந்திலிருந்து இருபத்தேழு வரை வாசிக்கலாம். எழுதப்பட்ட எழுத்து என்னவென்றால் மெனே மெனே தெக்கேல் உப்பாசின் என்பதே. இந்த வசனத்தின் அர்த்தமாவது மெனே என்பதற்கு தேவனுடைய ராஜ்யத்தை மட்டிட்டு அதற்கு முடிவுண்டாக்கினார் என்றும், தெக்கேல் என்பதற்கு நீ தராசில் நிறுத்தப்பட்டு குறைகாணப்பட்டாயும் என்றார். அவன் என்ன சொப்பனத்தை அந்த எழுத்தினுடைய அர்த்தத்தை கேட்டானோ அதை ஆன் the ஸ்பாட்டில் உடனடியாக இன்ஸ்டண்ட்டாக அதை பார்த்துன்னு தானியேல் சொன்னார். தானியேல் இரண்டாவது அதிகாரத்தில் எனக்கு ஒரு நாள் அவகாசம் கொடுங்கன்னு சொன்ன தாவி தானியேலுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை பல ஆண்டுகளுக்கு பிறகு ஐந்தாவது அதிகாரத்தில் தேவன் மேன்மைப்படுத்தினார். இதே தான் யோசேப்பு சொப்பனத்தை அறிந்து கொள்ளுகிற கிருபை ஆண்டவர் முதல்ல கொடுத்தார். அந்த சொப்பனத்துக்கு விளக்கம் சொல்லுகிற கிருபை ஆண்டவர் கொடுத்தார். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில எங்க ஒரு சின்ன லீடிங் ஆண்டவர் கொடுத்திருக்காரோ, ஒரு சின்ன காரியத்தை ஆண்டவர் காண்பித்து கொடுத்திருக்கிறாரோ, அதை அசால்ட்டா விட்டுறாதீங்க. அதுல சில காரியங்கள் புடப்படலையா? ஆண்டவரே, சங்கீதம் எண்பத்தி ஏழு ஏழாவது வசனத்துப்படி எங்கள் ஊற்றுக்களெல்லாம் உன்னில் இருக்கிறது. இந்த வசனத்துல தான் இந்த மந்தில் சங்கீதம் எண்பத்தி ஏழு மூணு தேவனுடைய நகரமே உன்னை குறித்து மகிமையான விசேஷங்கள் வசனிக்கப்படும் என்கிற வார்த்தை நிறைவேறணும்னா ஒரே ஒரு வசனம், சங்கீதம் எண்பத்தி ஏழு நீங்கள் பிடிச்சு எங்கள் ஊற்றுக்கள் எல்லாம் உன்னில் இருக்கிறது. ரட்சிப்பின் ஊற்று, விடுதலையின் ஊற்று, அபிஷேகத்தின் ஊற்று, மேன்மையின் ஊற்று, எல்லா ஊற்றுக்களும் உன்னிடத்தில் இருக்கிறது, உன்னிடத்தில் இருக்கிறது. யோசேப்பு அவரை பிடித்ததை போல, தானியேல் அவரை பிடித்ததை போல நம்ம தேவ சமூகத்தில் நம்மை அர்ப்பணிக்க போகிறோம். தேவனுடைய நகரமே உன்னை குறித்து மகிமையான விசேஷங்கள் வசனிக்கப்படும். இந்த இடத்துல இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற யாரும் எதிலும் குறைந்தவர்கள் அல்ல. நாம் யாருக்கு குறைந்தவர்கள் அல்ல. உங்களை குறித்து கேள்விப்பட்டு ஆள் அனுப்பி, ராஜா ஆள் அனுப்பி அவனை அழைப்பித்ததை போல வாய்ப்புகள் காரியங்கள் உங்களை தேடி வரப்போகிறது. ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியானுடைய நடத்துதல் யாக்கோபு ஒன்று பதினேழை போல நன்மையான ஈவு பூரணமான பலன் ஒவ்வொரு சிரசின் மேல் இறங்கும்படியா செபிக்கிறேன். இந்த வசனத்தை மட்டும் விற்றாதபடி எந்த ஊற்று உங்க குடும்பத்துல பொங்கி வரணும்னு நினைக்கிறீங்களோ, எந்த ஊற்று உங்களை நிரப்பணும்னு நினைக்கிறீங்களோ, உங்க குடும்பத்தின் மத்தியில எந்த ஊற்று இன்னும் பெருக்கெடுத்து ஓடணும்னு நினைக்கிறீங்களோ, அந்த ஊற்றை ஆண்டவர் பெருக செய்வார். எல்லாம் அப்படியே வலது கரத்தை உயர்த்தி ஒவ்வொருவர் மேலேயும் சங்கீதம் எண்பத்தி ஏழு மூன்றாவது வசனத்தை ஒவ்வொருவர் மேல முத்தரிக்கிற ஆண்டவரை இந்த இந்த மாதம் ஜூன் மாதத்துல அற்புதங்களும் அடையாளங்களும் இவர்களை சந்திப்பதாக. கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக, ஒவ்வொருவரையும் பலப்படுத்துவீராக.
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.